என் கா காப்பாத்துவா காப்பாற்றுவாயில்ல

லவ்வரை பார்த்து நாக்க வடிப்பேன் என்னைய பார்த்து ஓகே ஓகே ஊர எங்க அண்ணன் என் தம்பியை அங்கிட்டு இடம் இல்லாத அப்புறம் இடம் இல்லையா நீங்கள் நல்லா யூரின் போகலாம் ஆனால் ஊட உட்காந்துருக்க ஆள் தொலைஞ்சேன் சட்டிலேயே ஒன்றுக்கு போனாத்தேன் அதுக்கு தான் எங்கள் நாடகம் பார்க்க வரும்போது பேம்பஸ் மாட்டிக்கங்க பேம்பஸ் இல்லாத ஆள் தலையாண்டியை மாட்டிக்க தலை பெதர்னு நினைச்சு இடம் கொடுத்துருவாங்க உட்காந்துருக்க

ஓகே ப்ரோ ஏய் மை செட்டு நல்ல நல்ல இளவாட்டமாக இருக்க கப்ளிங் கப்ளிங் பண்ணுற நீங்களே எங்கிட்ட வேலைக்கு போகிறாங்க ஒன்றும் டொங்காசு தெரியாங்க ஒல்லி கருவில் வண்டி ஓட்டு தமிழ் செக்ஸ் வீடியோ தான் என்ஜாய் பண்ணி ரத்தம் அமைத்துறீங்கப்பா என்னது அன்னை தந்தை தான் வணங்கி அன்னை தந்தை தான் வணங்கி போல் ஒரு தெய்வம் இல்லை அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை ரொம்ப அடி வாங்கியிருக்கேன் அதுக்கு ஏன்டா தான் கண்டாலி நீ அழுகிற நேத்தெல்லாம் அடிச்சாக்கே

சகோதர சகோதரிகளையும் நான் வணங்கி பிடறபட்டி கிராமத்திலையும் கட்டண கட்டழகி நமக்கு சத்தி விநாயகர் குடி கரு குங்க்துமம் பொட்டளகி சாங் சாட்டி அன்னை தந்தை தான் வணங்கி ஏக சிராக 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 செடாக அன்னை தந்தை வணங்கி வணங்கி உடாரப்பட்டி அருமை நல்ல ஜவை வணங்கி ஜவை ஜவை ஜவ அது படி பெரிய கருப்புட்டா வாரா கருப்புயே அல்வாத்து சொல்லி வச்சா

yeah போதும் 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 கத்தக்கூடாது பேரன்பு சாபிசு என் உயிரிலும் மேலான இந்த அளவுக்கு அன்பு தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைக்கும் அதனால தான் அதனாலதான் தமிழே கணேச போடுறோம் இந்த மாதிரி ஜட்டி போடாமல் வர்ற லாங் என்ன அதை பார்த்துட்டியா கண்ணில் தட்டார்னு அடிக்குதுன்னா வர சும்மால இங்க வர்றேன் அண்ணே அங்கே உக்கார வேணா இங்கே பாடு மல்லாக்க இங்கே பாடு தொப்புள்ள மாவட்ட கடுக்கிறேன் எதுக்கு நீ வந்த நீரத்தில் அங்கிட்டே ஒன்னா அடிச்சு புலந்து விட்டாங்கன்னு அங்கே நினைக்கிறேன் கரண்ட் அடிச்சு விடாமடா எனக்கு கார் டிவி கட்டுறேன் நல்லா இருப்பேன் ஏன் இங்கே வர்ற டான்ஸ்க்காரப்பிள்ளையே பார்த்து என்ன பண்ண போகிறேன் அங்கே போய் அடிச்சு விட்டு போலாம்னு ரைட் ரைட் அப்புறம் எதுக்கு வர்றேன் அந்த வயசில் என் அன்பு கொண்ட என் உயிரல் மேலான்னு இங்கே பசுத்தோருக்கு உணவு கொடுப்பதில் கேப்டன் விஜயகாந்தா இருக்கக்கூடிய என் அன்பு ஆண் சிங்கங்களே குருஷனுக்கு ஜோரை போட்டுத்தான் நீ உணவு அழிப்பாய் மேடம் உங்களை தான் புருஷன் எங்கிட்ட கிடந்தா உனக்கு என்ன உனக்கு தேவை சீரியல் ரிமோட்டு கொக்குரி தின்னுட்டு குசிக்கிட்டு போ பேரன்பு கொண்ட என் தாய்மார்களே வருங்கால வாலிபர்களே இப்போ படித்து கொண்டே பறித்து பெருசு கிடையாது பிரிப்பேடு தான் பெருசு அப்படின்னு பிரிப்பேடு விளையாண்டுக்கிட்டு இருக்கும் போதே நீ குறைக்காரன் கிராஸ் பண்ணுறேன் அப்போ உடனே அப்பாட்ட போய் சொல்கிறேன் இதை வச்சு கொடுங்கப்பா நல்லாயிருக்கு அப்படின்னு ஏன்னா காலை மாறி போச்சு இப்ப கெடுக்க நம்ம தேவையில்லை ஏன்னா என்ன நீக்கிறோம் அவ்வளோ அழகாக இந்த அவரை கிளச்சுக்கிட்டு பாரு அவர் அந்த கிராஸ் தான் ஆனா கடல் உள்வாகிருச்சு எது எப்படி இருந்தாலும் சிரிக்க வேண்டும் உழைக்க வேண்டும் அடுத்தவனுடைய வாழ்க்கையில புறாப்படாமல் வாழக்கூடிய மனிதனை நான் பாதம் தொட்டு வணங்குறேன் இந்த கைதட்ட நாள்லாம் போராங்கப்பட மாட்டேன் கொஞ்சம் உள்ள வாரியா ஒரு ஸ்கேனர் அனுப்பி போனா எங்க வாய்ப்புள்ள ராஜா ஒரு ஊரில் காரை விட்டு இறங்கினா ப்ரோ சண்டை சண்டை பார்த்தா அம்பளாறுலாம் சட்டியோடு தர்றாரு நாங்கள் கூட நாற்று பிடுங்க போகிறான்னு பார்த்தா புறம் சட்டி ஊறம் ஓட்டேன் போன தீபாவளிக்கு எடுத்தது புஷ்போனம் அப்படியே லாங்காகிருச்சு பார்த்தா அங்கிட்டு பொம்பளைய பாவாடை கிழிஞ்சு சாக்கெட்டு கிழிஞ்சு ஒவ்வொரு பொம்பளையும் காற்றை கடிச்சு உருண்டு அங்கிட்டு ஒரு ஆள் விதரை பிடிச்சிக்கிட்டே ஓடுறேன் இவனை விதறல கடிச்சிருக்கேன் கல்கோனா நினச்சி கட்டுச்சு பாஞ்சு போலீஸு கண்ணீர் புக கொண்டு வேற என்ன சண்டேன்னு கேட்டேன் அப்போ அம்பளார் அழுதுகிட்டே சொன்னார் ரெண்டு பேரும் மாமே பச்சனைங்க தான் ஒரு பிரச்சனை இழுத்து விட்டாங்க என்ன சண்டேன்னு கணேசி போயில கேட்டிருக்கேன் அவன் கொடுக்கலன்னு இருக்கேன் பாஞ்சுட்டாங்க வேற ஒன்றும் இல்லை அப்படி கணேசி போயிலைக்கு ஊரை கலவரத்தை விட்டேன் அதே எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது இப்போ மை தள்ளி விட்டு போக போகிற அல்ல அந்த பாக்ஸில் நிற்கிற ஆள் பாக்ஸை நகட்டி தூக்கிட்டு போயிருக்கேன்

அந்த ஸ்டிக்கை கேட்டிருக்கேன் ஒருத்தையும் தரலை கலந்துருப்பேன் சேவலை பறிச்சி வச்சிட்டு அவன் கலியில் ஏன்னா போகாமல் நிறந்த உலகம் அதுவே போகாமல் போட்டி போட்டி ஓட்டு நம்மெல்லாம் வாழ கற்றுக்கிறோன்னு உலகத்திலே மகனோ மகளோ எந்த அளவுக்கு வாழ் வாழனாலும் வாழ்ந்தாலும் போகாமல் அடையாத ரெண்டு சேவனே யாருன்னா பெற்ற தாயின் தகப்பண்ணே மற்ற எல்லாமே போகாமல் அடைவாங்கயா இந்த உலகத்தில் இனிமேலும் நம்ம பிறக்க போகிறது கிடையாது இருக்கிற வரைக்கும் அண்ணன் தம்பியா இருங்கய்யா சாதி மதம் எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது சாதி மதம் அப்பாறு போட்டது அந்த தமிழ் என்ன உலகத்தில் தமிழனுக்கு தமிழை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க வந்துட்டேன் ப்ரேரேஸ் போட ஹிந்திக்காரன் ப்ரேரேஸ் போட ஹிந்திக்காரன் வந்துட்டேன் அந்த கண்டாளிமைட்டு சொல்ல முடியலை கே அங்கய்யான் அவன் இந்த ப்ரீயரைஸ்ன்னு சொன்னோம்னால் கே ஜாஹான் தீமிஷம்தான் பிதுனோ பிதோ பிதோ அப்படின்ட்டு கணேஷ் போலையை மூட்டு வச்சுட்டு போடுறேன் கே பய்யா பதினஞ்சு நிமிஷம் கியோ போட்டு விளக்கண்ணெலாம் ஊற்றுறேன் அதை நம்மளால சாப்பிட்டு விட்டு இதில் சிக்கன் பொடி சேர்த்திங்களா அப்படி அவன் கியோ கதா கதோ அவ்வளோதான் இது ஒரு ஆள் என்ன கண்ட்ரேட்டுக்கு வந்துடுவாங்கப்பா கன்றிட்டுக்கு வந்தால் நம்ம ஸ்டாப்பு சொல்கிறது தெரியாதுவா இதுக்கு துவரங்குறிச்சியில் இறக்கி விடணும்னா கொண்டு போயிடுவேன் திருச்சியை தாண்டி அங்கேருந்து நம்ம தெருவில் முடியாது அதே மாதிரி எந்த அந்நியர்கள் வந்தாலும் அய்யன் நாட்டிலேருந்து வந்தாலும் நாங்களும் வாழணும் நீங்களும் வாழுங்கய்யான்னு சொன்ன ஒரே ஒரு இனம் என்றால் தமிழன் இந்திய மாநிலத்துக்குள்ளே என் தமிழே வாகனம் ஓட்டிட்டு போனால் இங்கே மறைச்சி அடிக்கிறேன் நாங்கள் அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் செய்ய மாட்டோம் ஐயா செய்ய மாட்டோம் எங்களுக்குன்னு பிள்ளை இருக்குது மனைவி இருக்குது எல்லாத்தையும் நாங்கள் யோசிப்போம் அதனாலதான் அந்த தமிழன் புகழ் உலகம்பூரா பேசிக்கிட்டு இருக்கு இங்க இருக்கா அல்லது தமிழ்நாடா அங்கிட்டு ஆந்திரா ப்ரோ கேரளாவா கேரளா தமிழ்நாட்டில் தமிழன் கஷ்டப்பட்டு உருவாக்கின கலையை எந்த கலையா இருந்தாலும் நீங்க வாழ வைக்கணும் அந்த நாடக கலை நம்பி இருப்பது கிராமத்தார்களையும் அன்பு தமிழ் உறவுகளையும் நம்பி இருக்கு அந்த மாதிரி தமிழகத்தில் நிறைய நாட்டுப்புற கலைகள் இருக்கு மேல வாசிக்கிறவங்க இருக்காங்க குதிராட்டம் ஒயிலாட்டம் நீ அப்படியா கல்யாணத்துக்கு போய் கேரளா காரங்களை வர்றேன் அவங்க பார்த்தா ஒத்த பக்கட்டு மண்டையை வலிச்சு அந்த பொம்பளையை ஊற மாலைக்கு போகிற மாதிரி வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு ஒவ்வொரு பொம்பளையும் மடுவ தூக்கிட்டு வந்துடுறான் பூரா பெட்டக்ஸ்லாம் பார்த்தா சிம்முண்டு முட அப்படியே ஆட அதை நம்ம வயலுக்கு செப் செல்ஃபி எடுத்துகிட்டு இலவட்ட கல்ல எடுத்த போது எடுத்த படம் நிறைய வச்சுருவேன் வந்து அடிக்கிறாங்க சண்டை மலா குடுபிடுத்தா குடுபிடுத்தா குடுபடுத்தா கச்சாடுச்சு கச்சா சண்டை மெலன்னு சொல்லிட்டு நமக்குள்ளே சண்டையில விட்டு போயிடுவேன்

ஆனால் தமிழகத்தில் உள்ள தமிழ் கலாச்சாரங்களை தொடர்ந்து வாழ வங்கிய எல்லாத்துக்கும் வேலை இருக்கும் இந்த நிற்கிற ஆள் உட்காந்துருக்க ஆளுகள்லாம் ஓசி பைக்கில் தூக்கு கைதுக்கு தூக்கு ப்ளீஸ் ப்ரோ கைதுக்குங்க ஒரு ஐடியா சொல்கிறேன் உனக்கு நாடகம் பார்க்கவே மனசு வராது உன்னை ஏற்றிட்டு வந்தேன் மாதிரி அவனே வாசல் பண்ணுவேன் ஐயோ ஒரு மாதிரியே நகழ்றான் ஐயா விட்டுட்டு போயிட்டேன் எட்டு கிலோமீட்டர் போகணுமே ஆனால் அந்த ஆள் ஒன்றுக்கு இருந்தாலும் நம்மளால சும்மா வந்து சிப்பாக கலட்டுவேன் இது இருக்காட்டா விட்டுட்டு போயிடுவானா ஆனா பீடியெலாம் பற்ற வைக்க சொல்லுவாங்க ஓசி வண்டியில் வந்துட்டோம் தலைகளத்துக்கு ரகம் சீரட்டை பற்ற வைக்க சொன்னேன் மூஞ்சிலே புகை விடுவேன் அவன் ஓனரில் நம்மளை ஏற்றிட்டு வண்டிட்டேன் ஓ ஹலோ ப்ரோ மூஞ்சியில் புகை வருது அப்போ நான் விட்டு போயிடுவேன் பரவாயில்ல வாய்க்குள்ளேயே விடுங்க இவன் கணேஷ் புயலெல்லாம் உருட்டி வாயில் வைக்கணும் கணேஷ் புயல்லாம் போடுங்க அடுத்து இப்போ கணேஷ் புயல்லாம் அடுத்து விசால் புயல்ன்னு ஒன்று வருது அதையும் போடுங்க இதில் தமிழ் ஐடியாவுக்கு மிஞ்சி யாருமே கிடையாது தெரியுமா இந்த போயில வைக்கிறதே பல இடத்துல வைப்பான் இங்கே வைப்பேன் ஏன் முத இங்கே வச்சிங்க இப்போ மாற்றி வைக்கிறீங்க பொத்து போச்சு ப்ரோ அப்புறம் இங்கிட்டு வைப்பேன் அப்புறம் இங்கிட்டு எரியுது இங்கே வைப்பேன் அப்புறம் வச்சு அங்கே வச்சா என்னென்ன ஆகும் இது ஆராய்ச்சி வந்துட்டு சொல்கிறேன் இதில் எந்த கட்ட வழக்கு இல்லாத ஒரே ஜீவன்ன பெண்கள் தான் கைதட்டலையில் உங்களுக்கு கிரகம் பிடிச்சி ஆட்டுதுன்னு அர்த்தம் நெக்ஸ்ட்டு வர்றீங்க எந்த கட்ட வழக்கு இல்லை ஆனால் ஒரே ஒரு கட்ட வழக்கை மட்டும் சாகர வரைக்கும் விடாறேன் ஆமாம் லோன் வாங்கி வை லோன் வாங்கி வை லோனு நாலு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் வாங்காதியாத்தான் நமக்கு குடும்பத்துக்கு ஆகாது இருபது லட்சம் முப்பது லட்சம் வாங்கி பேயா தெரியாது லோனை வாங்கி லோனுக்காரன் வந்தால் பின்னாடி போய் அவன் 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 நாசமாக போக போக பொடுக்கணும் ஆனால் லோனுக்காரன் சுதாரிச்சிட்டேன் முன்னாடி நீ நீ கண்டாலி மலை மண்ணமா எலுமிச்சம்பரத்தை அது சிரிக்குது அப்போ இந்த ஊரில் தெரியுதா எங்கள் ஊரில் ஒரு பொம்பளை அது வேறு ஜெயா நினைக்கிறேன் ஆமாம் லோனை வாங்கி ஏழு லட்சம் அவனும் லோனுக்கானே ஒன்றாந்தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நின்று அலந்து அலைஞ்சு அலைஞ்சு வண்டி தீ பிடிச்சிருச்சு அவனுக்கு பெட்ரோல் போட காசு இல்லாமல் கடைசி நாள் தள்ளிட்டு என்ன என்னப்பாண்டே இந்த முண்டைகிட்ட லோன் கொடுத்து கம்பெனியில் மாதம் கொடுக்குறதே பெட்ரோலுக்கு ஆயிரம் ரூபாய் என் சொந்த காசு மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு போட்டிருக்கேன் இந்த முண்டை தரலன்னே ஏ இன்றைக்கி வாங்கி விட்றேன் வீட்டுக்குள்ளே தான் இருக்கான் நான் போட்டு விட்டு போயிட்டேன் இவன் வீட்டுக்கு வெளியே போய் நின்றவனே அந்த பிள்ளை அந்த செய்யான்ற உங்களை உள்ளே படுத்துக்கிட்டு மகளை அனுப்பிவிடுது போய் அம்மாவுக்கு குதுகுதுன்னு வருதுன்னு சொல்லு ரெண்டு நாளாக வயித்தாழ நிற்கலைன்னு சொல்லு லோனுக்காரன் இருக்காங்க வந்து சொன்னிச்சு அந்த சின்ன பிள்ளை அங்கிள் அங்கிள் எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு நாள் வயித்தாழை அப்படியா நானும் வயித்தாலை மாத்திரதான் போட்டு வந்திருக்கேன் இன்னும் ஏழு நாளாக நாளும் உங்கள் வீட்டுக்கிட்ட பேண்டுட்டு போகிறது போக மாட்டேன் அவ அந்த அந்த அம்மா ஜன்னலை திறந்து இப்படி பார்க்க லோனுக்காரன் செல்ல பார்த்துக்கிட்டு ஆ கண்டாலி வெளியே திரியா நான் போக மாட்டேன் கட்டில் போட்டு படுத்துட்டேன் கொஞ்சம் நேரத்தில் இன்னொரு ஆள் வந்து உலைய கூட்டிகிட்டாக்கேன் இதில் ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன் இந்த சித்திரவதை எதுக்கு உங்கள் வீட்டுக்கார் எவ்வளோ தூரத்துக்கு சம்பாரித்து வந்து உங்கள் கையில் கொடுக்குறாரோ அதை வச்சு நீ சிக்கனமாக புழைக்க தெரிஞ்சிங்கன்னா நாலு பேர் பேசாத அளவுக்கு நல்ல குடும்பம்னு பேர் எடுக்கலாம் உலகத்தில் அண்ணே ரெண்டே ரெண்டு மட்டும் மனிதனுக்கு இல்லைன்னா அமைந்தாய சுதந்திரமான மனிதன் அவன் தான் ஆரோக்கியமான மனிதன் என்னென்னா உடம்புல எந்த வித நோயும் இருக்கக்கூடாது ஒன்று ரெண்டாவது கடை இருக்கக்கூடாது இந்த ரெண்டு மட்டும் இல்லைனா நீ தான் யா பெரியார் உண்மையா இல்லையானே உண்மை அதுன்னு நீ எப்பட்டு வாங்கி தொலைச்சியோ ஆம்பளைக்கு ஆம்பளை எந்த விஷயம் சொன்னாலும் யாராக இருந்தாலும் கூப்பிட்டு காமிக்காது புது செல்லுன்னு போய் அவன்கிட்ட காமிக்கும் போது போட்டா ஏ இந்த செல்லு ஒன்னே ஆள் லட்சம் ப்ரோ அப்படியா செல்ஃபி எடுங்க ப்ரோ அப்படின்னு இப்படி வைப்பேன் செல்ஃபி எடுத்தவனே அதே ஆள் சொல்லாம பாரு படம் உடையது ப்ரோ செல்லு ஏமாத்திட்டேன் உடனே செல்லு வாங்கினே லூஸ் குடிச்சிருவேன் படம் உடையது அதே மாதிரி பைக்கு வாங்கினாலும் அப்படித்தேன் இந்த பைக்கு ப்ரோ ரெண்டு ஏழு லட்ச ரூபா ரெடி காசு உங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு அப்படியே என்ன கம்பெனி இந்த கம்பெனி ஐயா இதுங்க சித்தப்பா முதலே வாங்கினாருப்பா ஒரு வருஷம் போயிட்டே இருந்தாரு திடீர்னு தீ பிடிச்சிருச்சு இவே அங்கிட்டு ஒரு பொம்பளை வரும் ஏப்பா இந்தந்த நீ டயரா இருக்கு போகும்போது வெடிச்சிடாதப்பா அவன் நினைப்பேன் அந்த வண்டியை வீட்டில் ஓடுன்னு மறுநாள் பார்க்கணும் மொங்கு வண்டி ஓடிட்டுறேன் என்னப்பான்ட்டே ஆள் ஆளுக்கு வெடிக்க முட்டாங்கண்ணே இது வேற இது குத்துனாலும் வெதரில் தானே குத்து கம்பு அப்படின்ட்டு அவன் பொம்பளை பூரா என்ன போறாமேனா எந்த பொம்பளைக்கும் ஊருக்குள்ள நல்லா மசுர் இருந்துடக்கூடாது நீளமாக மசுறு இருந்துச்சுன்னா ரெண்டு பொம்பளை சேர்ந்துடும் அவளுக்கு மசுரை பத்தியா அவங்க சாமி அப்படி வாழ வைக்கிது மசுரா சாமி வந்து தண்ணியை ஊற்றி விடுது அதை ரெண்டு பொம்பளை மசுரை கறுக்குறேன் அத்தா முத மாதிரிலாம் குலாச்சரியில் சண்டை ஓட்டா தண்ணி குடிக்கும் போது சண்டை ஓட்டா மண்ண வாரி தூத்துனேன் அள்ளி தூத்திடுவேன் அள்ளி தூத்திடுவேன் ஆலா தூக்கி கள்ளத்துக்கு சொல்லு இது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருந்து நடைமுறையில் வரப்பட்டது உண்மை தானே ஒரு சாங்கு பாடுவோம்மா நீ மைசெட்டு மாதிரி உட்கார் கருது வண்டி மாதிரி உட்காரு அண்ணா என்ன பாட்டு பாட உனக்கா ஒரு பாட்டு பாடவா சே சே சீ சீரனு நீ